பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேக விண்ணப்பங்களை தேவ சமூகத்தில் அறிக்கையிடுகிறேன். ஆனாலும் என்னுடைய குடும்பத்தில் ஏதோ ஒரு இருள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் வராமல் தடைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அநேக காரியங்கள் எனக்கு தடையாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறது என்று அநேகர் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நான் மாற்றி உன் குடும்பத்தில் நான் வெளிச்சத்தை கொண்டு வருவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் இந்நாள் வரைக்கும் நடந்து கொண்டிருந்தோம். தேவனை அறியாத நாட்களில் நாம் பயணித்து கொண்டிருந்தோம். எப்பொழுது தேவனை தன்னுடைய சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுதே நம்முடைய குடும்பங்களில் வெளிச்சம் உதித்தாகிவிட்டது. ஆனாலும் சத்துருவானவன் இருளை கொண்டு வந்து போட்டுக்கொண்டே இருக்கிறான். பிரச்சனைகளை கொண்டு வந்து போடுகிறான், பாடுகளை கொண்டு வந்து போடுகிறான், வியாதிகளை கொண்டு வந்து போடுகிறான். இதனால் நாம் வெளிச்சத்தை நோக்கி நடக்க விடாதபடிக்கு சத்துருவானவன் இடையிலே பல தடைகளை கொண்டு வந்து போடுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த தடைகளை உடைத்தறிந்து உன்னை வெளிச்சத்தில் நடக்க வைப்பேன் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் அநேகர் இருக்கிறார்கள். சத்துருவின் பிடியில் எப்படி இருந்து நான் வெளியே வருவேன்? அவன் என்னை ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறானே. நான் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், தேவ சமூகத்தில் இருந்து கொடுக்கிறேன், ஆனாலும் என்னுடைய இருளின் ஆதிக்கங்கள் விலகவில்லையே.
என்னுடைய குடும்பத்தில் போராட்டமாய் இருந்து கொண்டிருக்கிறதே, என்னுடைய காரியத்தில் ஒரு ஜெயத்தை காண முடியவில்லையே என்று அநேகர் தேவனிடத்தில் விண்ணப்பம் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அந்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் பதில் தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்றென்று ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, நீ இருளில் வாழ்வதற்கல்ல, நீ வெளிச்சத்தில் நடக்க வேண்டிய பிள்ளை, நீ வெளிச்சத்தில் பிரகாசிக்க வேண்டிய பிள்ளை. உன் குடும்பத்தில் வெளிச்சம் உதிக்கப்படும். நீதியின் சூரியனாகிய வெளிச்சம் உன் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கும். அவர் உன் குடும்பத்தில் வரும்போது உன்னுடைய சிறையிருப்புகள் மாற்றப்படும், உன்னுடைய பிரச்சனைகள் மாற்றப்படும், உன்னுடைய காரியங்களில் ஜெயம் உண்டாகும். பிள்ளையின் காரியத்தில் தடை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த இருளின் மந்தாரங்கள் விலகப்படும் என்று ஆவியானவர் சொல்லி கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அந்த இருளின் ஆதிக்கத்திலிருந்து வெளியே வந்து தேவனுடைய வெளிச்சத்தில் நடக்க பிரயாசப்படும்போது ஆண்டவர் நம்முடைய கரத்தை பிடித்து அந்த கானானை நோக்கி நடத்தி கொண்டு போவார். எத்தனை பேர் வாஞ்சியோடு, ஆண்டவரே, நான் இருளில் தான் எத்தனை நாட்களாய் இருந்து கொண்டிருந்தேன், எனக்குள்ளாடி ஒரு வெளிச்சம் வரவில்லை. இருளில் நடக்கிற ஜனங்கள் எப்பொழுது வெளிச்சத்தை காண்பார்கள் என்று நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு எங்கள் குடும்பத்தில் வரும்போது அந்த வெளிச்சம் எங்களுக்குள்ளாடி கடந்து வருமே. ஆவியானவர் எங்களை ரட்சிப்புக்குள்ளாடி நடத்தி செல்லும்போது எங்களுடைய சிறையிருப்பின் அனுபவங்கள் மாற்றப்படுமே என்று எத்தனை பேர் வாஞ்சித்து, ஆண்டவர், இந்த வார்த்தை எனக்கு தானப்பா, என் குடும்பத்துக்குத்தான், என் பிள்ளைகளுக்குத்தான், என் தொழிலுக்குத்தான் என்று சொல்லி எத்தனை பேர் தைரியமாய் பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த குடும்பத்தில் நீதியின் சூரியனாய் உதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வாக்குத்தத்தமாய் ஒரு வசனம் தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் வெளிச்சத்தை நோக்கி நடக்கக்கூடியவர்களாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எங்களுக்குள்ளாடி அந்த பிசாசின் கிரியைகள், பிசாசின் மந்தாரங்கள், அந்த இருட்டின் ஆவிகள் எங்கள் குடும்பத்திலோ, எங்கள் பிள்ளைகளுடைய காரியத்திலேயோ, எங்கள் தொழிலிலோ, எங்களுடைய எந்த விதமான செயல்பாடுகளிலும் அந்த இருளின் ஆதிக்கங்கள் செயல்படாதபடிக்கு தேவன் அந்த சத்துருவின் கிரியைகளை முறியடிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதியின் சூரியனாகிய வெளிச்சம் எங்கள் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கட்டும். நீர் இருப்பீரேயானால் எங்கள் குடும்பம் பிரகாசிப்பிக்கும் ஆண்டவரே. நீர் எங்கள் குடும்பத்தில் வாரும் ஆண்டவரே. நீர் எங்களை அழைத்து அந்த பரம நோக்கி ஓடக்கூடிய அந்த நல்ல பாக்கியத்தை எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய இருளின் அனுபவங்களை தேவன் எடுத்து மாற்றி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.